அவர்கள் நடித்துள்ள இங்க நான்தான் கிங் வந்து சாப்பிடுங்க நுங்க நாளைக்கு என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள இங்க நான் தான் கிங்கு அந்த படம் ரிலீஸ் ஆகுது நீங்க உங்களோட நண்பர்கள் எல்லாருமே வந்து பாருங்க இங்க நான்தான் கிங்கு வந்து சாப்பிடுங்க நுங்க இங்க நான்தான் கிங்கு வந்து சாப்பிடுங்க நுங்கு இதே சாப்பிடுங்க குடிங்க இங்க நான்தான் கிங்கு வந்து சாப்பிடுங்க நுங்கு என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள நண்பன் சந்தானம் வருது படத்தை வந்து பாருங்க இங்க நான் தான் கிங்கு வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு இங்க நான் தான் கிங்கு வந்து சாப்பிடுங்க நுங்கு இங்க நான் எம்மா நல்லா இருக்கீங்களா நாளைக்கு என் நண்பன் சந்தானம் நடிக்கிற படம் வருது இங்க நான்தான் கிங்கு ஆ மருந்துலாதிங்கம்மா அம்மா தாய் குள்ளங்கள வந்து பாருங்க அம்மா நல்லா இருக்கீங்களா ஆமா ஆமா நல்லா இருக்கீங்களா ஐயா நாளைக்கு என் நண்பன் சந்தானம் நடிக்கிற படம் வருது படத்தை வந்து பாருங்க என்ஜாய் பண்ணுங்க சரிங்களாமா இங்க நான்தான் கிங்கு சாப்பிடுங்க நுங்கு என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள மே பதினேழாம் தேதி இங்க நான்தான் கிங்கு இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு கோபுரம் பிலிம்ஸ் வழங்கும் அன்பு அவர்கள் தயாரித்துள்ள இங்கு நான் தான் கிங்கு இந்தாங்க என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள இங்கு நான் தான் கிங்கு இந்தாங்க என் நண்பன் நடித்த படம் இங்க நான் தான் படத்தை பாருங்க என்ஜாய் பண்ணுங்க என்ன தளபதியோட போட்டோ வச்சிருக்கீங்க வெரி குட் வெரி குட் இங்க வாங்க தளபதி அவர்களோட ஆசிர்வாதத்தோட நாளைக்கு ரிலீஸ் இங்க நுங்கு தளபதி தளபதி உங்களோட ஆசிர்வாதத்தோட விஜய் சாரோட ஆசிர்வாதத்தோட என் நண்பன் நடித்துள்ள இங்க நான் தான் கிங் படம் இங்க நான் தான் கிங் இந்தாங்க சாப்பிடுங்க சந்தானம் அவர்கள் நடித்துள்ள இங்க நான் தான் கிங்கு பாத்தீங்களா இங்க நான் தான் கிங்கு இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு அதாவது அன்புச்செழியன் அவர்கள் கோபுரம் பிலிம்ஸ் வழங்கும் இங்க நான் தான் கிங்கு வந்து சாப்பிடுங்க நுங்கு ஓகே சூப்பர் சூப்பர் படத்தை பாருங்க என்ஜாய் பண்ணுங்க இங்க நான் தான் கிங்கு வந்து சாப்பிடுங்க நுங்கு எல்லாருக்கும் வணக்கம் உங்க சப்போர்ட் ரொம்ப நன்றி இந்த சம்மர்ல ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் சோ எல்லாரும் வந்து பாருங்க என்ஜாய் பண்ணுங்க நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க थैंक यू வர முடியல வீட்டுக்கு வண்டி அனுப்பி தூக்கிட்டு வந்துறேன் அப்பா கிட்ட சொல்லி கண்டிப்பா பிரசன்ட் மீடியா உங்க சப்போர்ட்க்கு ரொம்ப थैंक यू எல்லாருக்கும் வணக்கம் இங்க நான் தான் கிங் படம் எல்லாரும் பாத்துக்கிங்க எல்லாம் தியேட்டர்ல பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்றாங்க நான் என்ன எடு எடுத்தோம்னு நினச்சி நினச்சமோ அதை கரெக்டாக எடுத்துருக்கோன்ற சந்தோஷம் இங்கே கிடைக்குது உங்களோட உங்களோட சிரிப்பெலாம் பார்க்கும்போது மீடியாவோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளோட சினிமா இல்லை கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும் இங்கே நான் தான் எங்களுக்கு அதிகமாகவே வேணும்னு நினைக்கிறேன் உங்களோட சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ ஃபேமிலி என்டர்ட்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க நாங்கள் வந்து ஒரு டீமாக எங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப புதுசு சார் வச்சு சார் வந்து எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு இந்த படத்தில் பயங்கரமாக என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காரு நான் வந்து ஷூட் பண்ணும்போதே நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரியான இது இருக்கும் அது பயங்கரம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு ஸோ அதனால இது வந்து நல்ல என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன் வந்து கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் ஷூட்டிங் உள்ள இப்போ இல்லை நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன் அது ஆடியன்ஸோட பார்க்கும்போது இன்னும் பயங்கர காமெடியாக தான் இருக்குது அந்த வைப்பே வந்து சூப்பராக இருக்கு நல்லா இருக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள் எல்லாரும்

இங்கே நான் தான் கிங்கு இப்படி மூணுமே ஹார்ட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள் இனிமேல் வர படங்கள் எல்லாமே அவங்கள வந்து மகிழ்விச்சுட்டு தான் இருக்கும் ஸோ இந்த படத்தில் இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னோடய சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுறேன் நன்றி நன்றி எல்லாருமே நீங்க ப்ரிவியூ ஷோ பாத்தீங்க அங்க ப்ரிவியூ ஷோல நானும் இருந்தேன் நம்ம டீமும் பார்த்தாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க பயங்கரமா சிரிச்சு உங்களுடைய அந்த நேற்று போட்டு அந்த ப்ரெஷ் ஷோடைய ஒரு வைபு தான் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணது இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸு எல்லா தேட்டருமே நல்லா ஃபுல்லாக போயிட்டுருக்கு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்குது ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்புச்சனையன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின் என்னுடைய டேரக்டர் கேமராமேன் அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ அதான் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம் ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும் அந்த கடன் பிரச்சனை பத்தின ஒரு படம் தான் இது அதான் நேத்தே நான் சொன்னேன் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரீட் பண்ணிருக்காங்க டேரக்டர் அண்ட் ரைட்டர் அவங்க எல்லாருமே டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோட வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பார்த்துட்டு போகலான்னு இந்த படத்தை வந்து நீங்க தைரியமா பார்க்கலாம் ஸோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதுல வந்து தொண்ணூறு பேர் சொல்றத தம்மையெல்லாம் போடுங்க இந்த பத்து பேர் வந்து கிறிஸ்டோபர் படத்தார கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க அது தை செஞ்சு கொஞ்சம் படாம கட் பண்ணுங்க ஸோ மத்தபடி உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க்ஸ் டு ஆல் சார் நாங்க ப்ரொடியூச ஃபேஸ்ல ஸ்மைல் இருக்குன்னு ப்ரொடியூசர் ஃபேஸ்ல மட்டும் இல்லனா ஆடியன்ஸ் ஃபேஸ் தியேட்டர் ஓனர் ஃபேஸ் எல்லா ஃபேஸ்லயும் மைல் இருக்கு ஏன்னா நாங்க தேட்ரு ஓனர்ஸ்லாம் எப்போ ஹாப்பியா இருப்போம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நிறையா ஹாப்பியா இருக்கும் உங்க படம் இருந்தா நாங்க தான் லக்கி அவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள போய் பாருங்க பாதி லேடிஸ் பாதி கிட்ஸ் தான் இருக்காங்க ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு தேங்க் யூ தேங்க்ஸ் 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 தேங்க் யூ Thanks.